என்பதே கனவுகளை நம் கண்களுக்குள் கூடு கட்ட வைக்கும் ஒரு அற்புத உலகம். அந்த அற்புத உலகத்தில் பல அரிய அருமையான திரைப்படங்கள் வந்திருக்கின்றன. அந்த வரிசையில் மின்சார கனவு 1997 வெளியானது. கஜோல் ஹிந்தியின் சூப்பர் ஹீரோயினாக இருப்பவர். அவர் தமிழில் நடித்த படம் இசைப்புயல் AR ரஹ்மானின் இசைக்காக, இந்த படத்தின் கதைக்காக பல தடவை பலர் பார்த்ததுண்டு. ரசிக்கத்தக்க இளமை துள்ளலான அந்த திரைப்படம் பற்றி இன்றைக்கு பார்ப்போம். திரைப்பட தயாரிப்பில் பாரம்பரியம் மிக்க AVM நிறுவனம் தனது பொன்விழா ஆண்டில் தயாரித்த பெருமைக்குரிய படம் மின்சார கனவு. AVM தயாரித்த படங்களிலேயே மிக அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட முதல் படம் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. பொருட்செலவுக்கு காரணம் Prabhudeva, Aravindsamy, SP Balasubrahmanyam, V K Ramasamy, Krish Nakkar, Nassar, Prakash Raj, Kajol, Arundhati Nag, Janaki Sabesh என்று நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருந்தன. அதே போல படத்தொகுப்பு கணேஷ்குமார், ஒளிப்பதிவு வேணு, ரவி கே சந்திரன், பாடல்கள் வைரமுத்து, இசை AR Rahman, கதை ராஜு மேனன், திரைக்கதை ராஜு மேனன், VC Guganathan, வசனம் ராஜு மேனன், VC Guganathan, GP Vijay, தயாரிப்பு M Saravanan, M Balasubramaniam, MS Guhan, இயக்கம் ராஜு மேனன். விளம்பர படங்களை இயக்கி பெயர் பெற்ற ராஜு மேனன் AR ரஹ்மானின் இனிய நண்பர். அந்த கூட்டணியில் உருவானதுதான் மின்சார கனவு. 4 தேசிய விருதுகளையும் 3 தமிழக அரசு விருதுகளையும் ஒரு பிலிம்பேர் விருதையும் வென்ற திரைப்படம் மின்சார கனவு. சிறந்த இசையமைப்பாளருக்காக AR Rahman, சிறந்த நடனம் அமைத்ததற்காக பிரபுதேவா, சிறந்த பின்னணி பாடகருக்காக SP Balasubramaniam, தங்கத்தாமரை மகளே என்ற பாடலுக்காக, சிறந்த பின்னணி பாடகிக்காக KS Chitra, ஆனா மதுர என்கிற அந்த பாடலுக்காகவும் மத்திய அரசின் வெள்ளித்தாமரை விருதுகள் வழங்கப்பட்டன. இசை புயல் AR ரஹ்மானும் பாடகி சுஜாதா, பூ பூக்கும் ஓசை பாடகர் உன்னிமேனன், மானா மதுரை ஆகியோருக்கு தமிழக அரசின் விருதுகளும் கிடைத்தன. AR ரஹ்மானுக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான பிலிம்பேர் விருதும் இந்த படத்திற்கு கிடைத்தது. இப்படி விருதுகளை அள்ளி குவித்தது மின்சார கனவு என்றால் அதனுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ப, அதனுடைய ஒரு ஸ்டைலிஷான ஒரு தயாரிப்புக்கு ஏற்ப, செலவுக்கு ஏற்ப பாராட்டுக்களும் விருதுகளும் குவிந்தன. மேரு கல்லலு என்ற பெயரில் தெலுங்கிலும் சப்னே என்ற பெயரில் ஹிந்தியிலும் டப் செய்யப்பட்டு வெளியானது மின்சார கனவு. சரி, மின்சார கனவு படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். பெரும் செல்வந்தரான கிரிஷ் கிரட்நாட் மகனாக கஜோல், மகளான மகள் கஜோல் சிறு வயதிலேயே தாயை இழந்தவர். கிறிஸ்தவ பள்ளியில் தங்கி படித்த கஜோலுக்கு பாடல், இசை, நடனம் ஆகியவற்றில் அதிக ஈடுபாடு உண்டு. எதிர்காலத்தில் கன்னியாஸ்திரியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் கஜோல். வெளிநாடு வாழ் இந்தியரான அரவிந்த் சாமி தன் தந்தை SP பாலசுப்ரமணியத்தின் வியாபாரத்தை கவனித்துக் கொள்வதற்காக அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வருகிறார். பெண்கள் விடுதியில் தங்கியிருக்கும் கஜோலை பார்க்கும் அரவிந்த் சாமிக்கு அவர் மீது ஈடுபாடு ஏற்படுகிறது. கஜோலை காதலிக்க தொடங்கும் அரவிந்த் சாமிக்கு தன் காதலை வெளிப்படுத்த தயக்கமாக இருக்கிறது. முடித்திருத்தும் நிலையம் வைத்திருக்கும் பிரபுதேவா பெண்கள் மனதை மாற்றுவதில் வல்லவர் என்று தெரிந்து அவரது உதவியை நாடுகிறார் அரவிந்தசாமி. பிரபுதேவாவும் அரவிந்த்சாமியின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு கஜோலின் மனதை அரவிந்த்சாமி பக்கம் திருப்ப முயற்சிக்கின்றார். இசை நிகழ்ச்சி ஒன்றின் மூலம் கஜோலுடன் பிரபுதேவா அறிமுகமாகிறார். தொடர்ந்து தன்னிடம் பழகும் பிரபுதேவாவையே கஜோல் காதலிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் பிரபுதேவாவும் அவரை காதலிக்க ஆரம்பித்து விடுகிறார். ஒரு நாள் கஜோல் தன் காதலை பிரபுதேவாவிடம் சொல்ல அவர் அங்கிருந்து ஓடுகிறார். சந்தோஷத்தில் தான் பிரபுதேவா ஓடுகிறார் என்று கஜோல் தவறாக நினைத்துக் கொள்கிறார். கஜோலிடம் தன் காதலை சொல்லும் முயற்சியில் அரவிந்த்சாமி திடீரென அவருக்கு முத்தம் கொடுத்து விடுகிறார். இதனால் கடும் அதிர்ச்சி அடைகிறார் கஜோல். அதைத் தொடர்ந்து அரவிந்த் சாமி தான் தன்னை காதலித்தவர் என்பதும் பிரபுதேவா தன் மனதை மாற்ற வந்தவர் என்பதையும் தெரிந்து உடைந்து போகிறார் காஜோல். இந்த முக்கோண காதலின் முடிவு என்ன என்பதே இறுதி காட்சி. படத்தின் திருப்பம் அதுதான். இளமை துள்ளலான, இசை துள்ளலான பல விருதுகளை வென்ற மின்சார கனவு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.